வாழ்க்கை ஒரு வட்டம்பா, இதுல ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேற்று செமிஃபைனல் மேட்ச்ல நம்ம இந்தியா இங்கிலாந்தை வீழ்த்தி ஃபைனலுக்கு போனவுடனே இந்திய cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் cricket டீமை எப்படிலாம் கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். போன T20 world cup செமிஃபைனலில் மண்ணக்கவன மாதிரி தான் இந்த தடவை மண்ணக்கவ போறாங்கப்பா. ஒரு விக்கெட் கூட எடுக்க மாட்டாங்க, இந்தியா ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேவையில்லாம விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி தான் இங்கிலாந்தை வந்து ஆல் அவுட் பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக நம்ம நேற்று வந்து வின் பண்ணிட்டோங்க. ஏன்னா போன T20 world கப்லையும் நம்ம இதே மாதிரி ஒரு ஸ்கோரை தான் வந்து எடுத்தோம், 168 ரன் வந்து எடுத்தோம். ஆனால் அந்த ரன்னை டிஃபெண்ட் பண்ணி நம்மளால ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியலங்க. அந்த மேட்ச்ல வந்து ஹேல்ஸும் பட்லரும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு 17வது ஓவரில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு மேட்சை பார்த்தவொடனே நம்ம இந்தியன் cricket டீமை அவ்வளோ தூரம் எல்லாருமே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியன் cricket டீம்லாம் எதுக்குமே லாய்க்கல, இவங்கெல்லாம் செமிஃபைனலுக்கே ஏதோ லக்கில் தான் வந்துட்டாங்க, இப்படியே போனால் ரொம்ப மோசமாக போயிடும், இந்தியன் cricket டீம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி நேற்று மேட்ச்ல வந்து நம்ம இந்தியா ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸை எந்திரிக்கவே விடாமல் வந்து பண்ணிட்டோங்க. ஏன்னா நேற்று மேட்ச்ல அதே மாதிரி ஒரு ஸ்கோர் 171 ரன்னு தான் வந்து எடுத்தோம். ஆனால் அதை வந்து ரொம்ப அழகாக டிஃபெண்ட் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து இங்கிலாந்தை வந்து வீழ்த்திட்டோம். இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் இந்தியன் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பழிக்கு பழினா இதுதான்ப்பா அக்மார்க் பழிக்கு பழி, போன T20 world கப்பில் அந்த மாதிரி ஒரு மோசமான தோல்வி அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அதை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. உண்மையிலே இந்தியா வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்தியாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நம்ம மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்கோம்னா இதுக்கு காரணம் ரோஹித் சர்மாவோட அப்ரோச் தாங்க. ஏன்னா இந்த வேர்ல்டு கப்பில் வந்து அவரோட அப்ரோச் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஆஸ்திரேலியா கூட வந்து விளையாடும் போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, ODI world கப்பில் நான் கம்மியான ஸ்கோர் அடிச்சனால தானே ஈஸியாக சேஸ் பண்ணேன், இந்த தடவை உன்னை அவ்வளோ ஈஸியாக அடிக்க விட்டுருவேனா, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருல, சும்மா பால் ஒன்றுலேருந்து சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி நல்ல ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்தாங்க. அதனால அந்த ஒரு டார்கெட்டை ஆஸ்திரேலியா சேஸ் பண்ண முடியாம நம்ம கிட்ட வந்து தோத்து போனாங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து கூட விளையாடும் போது போன T20 world கப்பில் நாங்கள் பவுலிங்கில் தானே வந்து சொதப்பணும், ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாமல் போச்சுல, இந்த மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோன்னு பாருன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து அசத்தி 103 ரன்னுக்கே இங்கிலாந்தை வந்து ஆல் அவுட் பண்ணிட்டோம். அதுக்கு தகுந்தாப்புல இந்த தடவை ரோஹித் சர்மா வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. உண்மையிலே இந்த ஒரு T20 world கப்பில் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து பெஸ்ட் டீமாக வந்திருக்காங்கங்க. ஏன்னா போன வேர்ல்டு கப்லலாம் நம்ம அந்த மாதிரி வந்து இல்லை, பவர் பிளேல ரொம்ப மெதுவாக விளையாடுவோம், டீ ஆறுது கோவிந்தா டீ ஆறுது கோவிந்தான்னு சொல்லிட்டு மெல்ல அடிப்போம். ஆனால் இந்த தடவை அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக நாங்கள் எப்படி விளையாடுறோம்னு பாருங்கப்பா. நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே அதிரடி காட்டுவோம். எங்களுக்கு ஸ்டார்டிங்கில் விக்கெட் போனாலும் கவலையே இல்லை, எங்களுக்கு பின்னாடி பேட்ஸ்மேன்ஸ் வத வத வதன்னு இருக்காங்க, அதனால் நாங்கள் அடித்து தான் ஆட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனால இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக ஃபைனலில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபைனலில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃபைனலில் நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.